ஆனா இங்க எல்லாத்தோட உழைப்பும் மக்களோட அங்கீகாரத்தோட இங்க 24,151 வாக்குகள் கொடுத்திருக்காங்க. இது வந்து தனிப்பட்ட சீதாலட்சுமிக்கானது இல்லை, அண்ணன் சீமான் அவர்களுடைய உழைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுல நாம் தமிழர் தத்துவ சித்தாந்த தேவை, நாம் தமிழர் வென்றால் தான் நமக்கான சிக்கல் தீரும்னு உணர்ந்து போட்ட வாக்குகள். இது விலை மதிக்க முடியாத வாக்கு. எவ்வளவோ பணம் கொடுத்து விலை பேசினாங்க, வாக்குச்சாவடி முகவர்களை மிரட்டினாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனையோ வேலைகள் செய்தாலும் கள்ள ஓட்டு போட்டாங்க. அதையும் தாண்டி 24,151 வாக்குகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இதுதான் நாம் தமிழரோட வெற்றி. இன்னும் சொல்ல போனா போன இடைத்தேர்தல் நாம் தமிழர் வாங்கின வாக்குகளை விட 14,000 வாக்குகள் அதிகம் கொடுத்திருக்காங்க. இது வந்து திமுக கூட இல்லைன்னு அவர்களே சொல்றாங்க. உண்மையிலுமே வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு வெளிப்படையாவே வந்து ஒத்துக்கிறாங்க. பேட்டியா கொடுக்கறது வேற, ஆனா அவர்கள் இடைத்தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகள் வந்து அதிகம். என்ன ஏதாவது சொல்லு கேட்டீங்கன்னா தான் சொல்லுவேன். கேளுங்க, உணர்ந்திருக்காங்க. அதாவது கைவிரித்து வந்த கையவர் நம்மிடை பொய் விரித்து புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே மொழிப்பற்றெங்கே விழிப்புற்றெழுக அப்படின்னு பாவேந்தன் சொல்லியிருப்பார். அண்ணன் சீமான் அவர்கள் இதெல்லாம் புரிந்து கொண்டு முன்னோர்களுடைய கனவை நனவாக்குவதற்காகத்தான் தலைவர் பிரபாகரன் அவருடைய லட்சிய உறுதியேற்று இந்த நாம் தமிழர் களத்தில் நிற்கிறார். இன்றைக்கு இந்த எப்பொழுதுமே ஆளுங்கட்சி என்றால் அதாவது இடைத்தேர்தல்னாவே ஆளுங்கட்சி தான் வெல்லுங்கிற நிலையை இந்த ஈரோட்டு மண்ணில மாற்றி இருக்கிறாங்க. பெரியாரா பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்களா, கைத்தடியா துப்பாக்கியாங்கிற இடத்துல உண்மையிலுமே வந்து பிரபாகரன் அவர்கள் தான் வந்து வென்றிருக்கார் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு 24,151 வாக்குகள் எதற்கும் விலை போகாத வாக்குகள் அப்படிங்கிறது பெருமைக்குரியதா நம்ம ஒவ்வொருத்தரும் உணர வேண்டியதாக தான் இருக்கு.
திமுகவோட குற்றச்சாட்டு மற்ற கட்சிகள் வந்து அதிமுக, பிஜேபி ஏனைய கட்சிகள் வந்து போட்டியிடாதனால தான் நாம் தமிழருக்கு அவ்வளோ வந்து வாக்கு வந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
உறுதியா இல்லைங்க. அவங்களோட குற்றச்சாட்டுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். அப்படி போடுறவங்களா இருந்தா நோட்டாவுக்கு போடலாம், சுயேட்சைக்கு போடலாம், ஏன் நாம் தமிழருக்கு போடணும்? இப்ப இவர்களால் செய்ய முடியாத நாம் தமிழரால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க தான் நாம் தமிழருக்கு அந்த வாக்குகளை செலுத்தி இருக்காங்க. வேற கேள்விகள் இருந்தா கேட்டீங்கன்னா.
நீங்க தேர்தலில் போட்டியிடும் போது சில நலத்திட்டங்கள்லாம் நான் என் மக்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்கீங்க. ஆனால் தேர்தல் விதிமுறைப்படி நீங்க இப்போ வந்து வெற்றி பெறல, தோல்வி விட்டுருக்கீங்க. உங்களை நம்பி இந்த 23,000 சில்லற வாக்குகள் செலுத்திய அந்த மக்களுக்கு, 24,000 வாக்குகள் செலுத்திய மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
24 150 இல்ல இப்ப வந்து அதிகாரம் இருந்தால் எளிமையா வந்து இந்த மக்களுக்கு என்னால வந்து நான் கொடுத்த என்னென்ன சொன்னமோ அதையெல்லாம் வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்க முடியும். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னாங்க, நான் சொன்ன ஒரு கோரிக்கை, அன்னை சத்யா நகர் பகுதியில கோவிந்த அண்ணாவோட வீடு இடிஞ்சிருந்தது. அது உறுதியா நான் வென்றாலும் தோற்றாலும் சரி செய்து தரேன்னு சொன்னேன். அது ஏற்கனவே இவங்க வந்து கேட்டுட்டு திமுக காரங்க சரி செய்து கொடுத்துட்டாங்க. இன்னும் அந்த வீதிக்கு 2 தெருக்குழாய் போட்டு கொடுத்துட்டாங்க, கற்கள் பதிச்சு கொடுத்துட்டாங்க, அங்க எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பொண்ணு சங்கீதாங்கிற ஒரு பொண்ணு வந்து அதியமான் நகர்ல ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. எங்க வீடு இந்த மாதிரி ஒரு சிக்கலா இருக்கு, 40-50 ஆண்டுகளா வந்து அப்பா அம்மா ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க, கூரையெல்லாம் இடிஞ்சு இருக்குதுன்னு. அது பாத்தீங்கன்னா நான் விசாரிச்ச போது அது வந்து வாடகை வீட்டுல இருக்காங்களாமா. இப்போ அவர்களுக்கு வேற என்ன சிக்கல் இருக்குதுன்னு கேட்டுட்டே இது பண்ணணும். வீரபஞ்சத்திரம் பள்ளிக்கூடத்துல வந்து கழிவறை கூட இல்லாத ஒரு சூழல், அதை மீண்டும் போய் பார்வையிடணும். செய்ய முடியாம இருந்தால் உறுதியாக கழிவறை நம்மளால கட்டி கொடுக்க முடியும். ஏன்னா பெண் குழந்தைகள் வந்து ரொம்ப சிரமப்படும் போது அதை செய்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பெட்டி தேய்க்கிறவர் தம்பி லோகநாதனுடைய பகுதி கூட்டிட்டு போகும்பொழுது அங்க ஒருத்தர் எனக்கு ஒரு பெட்டி மட்டும் வாங்கி கொடுங்க, தேய்க்கிற பெட்டினாரு. அது நம்மளால செய்ய முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோரிக்கைகள் தான். ஆனா அதிகாரம் இருந்திருந்தா மொத்தத்துக்குமா மாற்றமா வரும். அது வந்து இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுமே பிரதிபலிச்சிருக்குங்க. செய்யக்கூடிய வேலை கண்டிப்பா 2026 நாம் தமிழர் வென்றால் இவ்வளவு சிறப்பா இருக்குமாங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டம் அமைந்திருக்கும். இல்லை என்றாலும் இந்த 24,151 வாக்குகள் திமுகவை அச்சப்படுத்தி இருக்கு. அவர்கள் ஒருவேளை இந்த மண்ணுல மக்களுக்காக நீ பணி செய்யல அப்படின்னா அவர்களால் 26 எதிர்கொள்றதே கஷ்டம். மக்கள்கிட்ட போய் வாக்கு தாங்கன்னு கேட்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் மக்கள் வந்து இந்த வாக்கு கொடுத்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 75,000 வாக்குகள் வந்து பதிவாகலை அப்படின்றத பார்க்க முடியுது. போன தடவை வந்து 60,000 வாக்கு, இப்போ அது குறைஞ்சிருக்கும் அப்படின்ற பார்க்கும்போது அதை விட கூடிதான் இருக்கு. இதை பொறுத்து என்ன?
அதுதான் கள்ள ஓட்டு போட்டிருக்காங்களே, அது வந்து இந்த
இல்லை, வாக்கு பதிவானதே கம்மியா இருக்கு.
இல்ல பதிவானதுன்னா இதை விட கம்மியா ஆயிருக்கும்.
75,000 வாக்கு பதிவாகலை.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நாம் தமிழர் கட்டுத்தொகை வாங்கிடும், அதை வாங்க விடாம பண்ணணுங்கிறதுக்காக தான் வீரபஞ்சத்தை சிக்கல் பண்றாங்க. அப்ப அங்க வந்து இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி கள்ள ஓட்டு பதிவாகுது, உரிய ஆதார் அட்டை வாக்காளர் அட்டை இல்லாம வந்து பதிவு பண்றாங்கன்னா அதை சரி பண்ணணும். அந்த சிசிடிவி கேமரா இருக்கிறத எடுத்து பார்க்கணும். ஆனா அதெல்லாம் விடுத்துட்டு இங்க வரக்கூடிய நாம் தமிழர் தம்பியில 2 பேர்த்த பிடிச்சு கொண்டு போய் காவல் நிலையத்தில் வைக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுது, பதட்டமாக. அந்த சமயத்துல ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் 4:30 இருந்து 6 மணிக்குள்ள அவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்கின்ற ஒரு அராஜகம், கொடுங்கோல் ஆட்சிங்கிறதுக்கான ஒரு இதுதான். இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளையோ காவல்துறையோ, இன்னும் சொல்ல போனா ஆசிரிய பணியில் இருந்துட்டு வந்து இந்த தேர்தல் பணி செய்ய வந்தவங்க எல்லாருமே செய்ய முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்த ஒரு வேலையை செய்திருக்கக்கூடியது திமுக ஆட்சிங்கிறத நான் வெளிப்படையாவே நான் சொல்ல முடியும். இந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்காக 24,151 வாக்குகள் விழுந்திருக்கு அப்படின்னா இதுல அண்ணன் சீமான் அவருடைய உழைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணனுடைய லட்சியத்தை ஏற்று அண்ணனுக்கு வலிமை சேர்க்கறதுக்கான படை தளபதிகளா இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லோருமே வந்திருந்தாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பிகள் வந்திருந்தாங்க. உலக தமிழர்களுடைய எண்ணங்கள் முழுக்க நாம் இங்கேயே தான் குவிந்திருந்து, அவர் இருக்கக்கூடிய இடம் வேறையா இருந்தாலும் ஆனா இங்க நாம் தமிழர் வெல்லணும் அப்படின்ட்டு இங்க நின்றாங்க. இப்படி எண்ணற்ற இன்னும் சொல்ல போனா காவல்துறை நமக்கு ஏதோ ஒரு வகையில வழக்குகள் போட்டாலும் அது தலைமையிலிருந்து வருகின்ற கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் போட்டாங்களே வழியா, அதையும் தாண்டி நாம் தமிழர் வெல்லணும். அவங்க காவல்துறைங்கிட்ட சொல்லும்போது கூட அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விடுங்கள், அவ்வளவுதான் அவங்க சொன்னது. அப்ப என்ன, அவர்கள் அந்த காக்கி உடை போட்டுட்டு வந்து செய்யக்கூடிய வேலையை கூட இங்க செய்ய முடியாத நெருக்கடிகள். தேர்தல் அதிகாரிகள் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு வேலை செய்யணும்னு தான் வந்தாங்க. ஆனா நெருக்கடிகள் இன்னொரு பக்கம் திமுக தலைமையிலிருந்து வரும்போது அவர்கள் வந்து அது செய்ய முடியாத ஒரு இயலாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படி பல தளங்களிலிருந்தும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பொறியாளர்கள், இன்னும் பல தளத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே, அதே போல தொழில் அதிபர்களா இருக்கக்கூடியவங்க, வணிகம் செய்யக்கூடியவங்க, அந்த சங்கங்களினுடைய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அந்த உறுப்பினர்கள் எல்லோருமே நம்மை சந்திச்சு நம்முடைய எங்களோட வாழ்த்துக்கள், அன்பு அதெல்லாம் கொடுத்தாலும் வாக்கையும் செலுத்தியிருக்காங்க. எல்லோருக்குமே இந்த நேரத்துல வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும். இது சீதாலட்சுமியினுடைய வெற்றி கிடையாது, இந்த ஈரோட்டு மக்களின் வெற்றி, தமிழ் தேசிய இனத்தினுடைய வெற்றி, நாம் தமிழருடைய வெற்றி, உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுடைய வெற்றியாகத்தான் இந்த 24,151 வாக்குகள் பதிவானதை நான் வந்து பெருமையோடு இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த லட்சியத்தை எடுத்துட்டார். யாருக்கும் எந்த ஒரு இடத்துலையும் வந்து சமரசம் இல்லாம ஓடுறாரு பாத்தீங்களா. உண்மையிலுமே அவருக்கு கிடைத்த வெற்றியாகவும் இதை வந்து நம்ம பார்க்கணும். எல்லாருக்கும் ஏன்னா உழைப்பை செலுத்தின ஒவ்வொருவருக்குமே நன்றி. ரங்கசாமி அண்ணா, ரத்னா, ரசிதா பேகம், வெங்கடேஷ், வண்டியை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுன தம்பி.
வாழ்த்துக்கள்க்கா.
ஏன்னா எந்த இடம் மூளை முடுக்குனாலும் நாங்களும் கொஞ்சம் போய் இருந்தாலும் சிரமங்கள் பார்க்காம சத்யா அண்ணா,
தமிழ் தாய் வாழ்க! தமிழ் தாய் வாழ்க! தமிழ் தாய் வாழ்க!
நன்றி.